ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள, ஏன் அத்த மகரத்தினமா ஆசை வார்த்தை கூறலையே, ஆதரவும் சொல்ல சொல்லையே. புள்ளி போட்டரவு கக்காரி புளியம்பூ சேலக்காரி, புள்ளருக்க போகையில் யார் கண்ணி உந்தன் கவலடி, அன்னக்கிளியே உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமி வாடுதே. ஒய்யார நட நடந்து, ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ள, அடி ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள. என் அத்தை என் அத்தை என் அத்தை மகரத்தினமா ஆசை வார்த்தை கூறலையே, ஆதரவும் சொல்லலையே. ஒய்யா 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 ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள. அதாவது அன்னைக்கு காதல் எப்படி இருந்ததுன்னு நம்மளா சொல்லலாம் புரியாது. அந்த வயசான பாட்டிங்க கிட்ட கேட்டா நமக்கு தெரியும் அன்னைக்கு காதல் எவ்வளவு உண்மையா இருந்தது. ஆனா இன்னைக்கு உண்மை காதல் இருக்கு, ஆனா எல்லா காதலும் உண்மையான காதல் கிடையாது. என்ன இந்த பாட்டிட்டு கேட்போம். உங்க பேரு? நீரா வருதா? பேர் என்ன? லீலாவதியா? லீலாவதி. நீங்க காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா? அப்படின்னா எல்லாரும் தாலி தான் கட்டுவாங்க கல்யாணத்துல. ஆ, காதல்லாம் கிடையாது, நிச்சயிக்கப்பட்ட திருமணம். தாத்தா பேரு? ஆ, பார்த்தீங்களா? தாத்தா பேரு சொல்ல மாட்டாங்க பார்த்தீங்களா? எங்க தாத்தா பேரு முருகன். எங்க பேருங்க, எங்க தாத்தா பேரு முருகன். எங்க பாட்டி வந்து எங்க தாத்தா பேரை சொல்லணும்னு சொல்லாது. கடையில போய் முறுக்கு வாங்கினா கூட அந்த முருகன்ல மூ இருக்குமா, அதனால ருக்கு கொடுங்க ருக்கு கொடுங்கன்னு கேட்கும். அதனால நீங்க உங்க தாத்தா பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? இதுதான் அந்த காலத்து காதல். பாட்டி நல்லா கை தட்டுங்க. இன்னைக்கு எப்படி சொல்ல முடியுமா? அப்படியா? உங்க வீட்டுக்கார பேருக்கா? சுபாஷ். அவ்வளவுதான் மரியாதை, நம்ம தான் காப்பாத்திக்கணும். அடி குளிச்சி அடி குளிச்சி தடம் மூழ்கி கோவிலுக்கு போற உள்ள, அடி குளிச்சி தடம் மூழ்கி கோவிலுக்கு போற உள்ள, அந்த வீடு வாசலிலே கொஞ்ச வார்த்தை சொல்லலையே, கொஞ்ச வார்த்தை சொல்லலையே. அடி ஒய்யா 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 ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ள. சோ அப்பதான் உங்களுக்கு அப்படின்னா என்ன? அப்படின்னா என்னாச்சு? வெக்கமா? பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதுக்கு வெக்க விட்டு போகல. அப்படியா? எந்த கடையில கலரிங் பண்றீங்க டை? நல்லா இருக்கே, அழகா. எனக்கு சொல்லுங்களேன், உங்க பேரு? பேரு என்ன பேரு? பல்லு இல்லையா? பேரு
சின்னம்மா.
என்ன இப்படி வைக்கப்படுது? ஆத்தாடி ஆத்தி. உங்க பேரு?
சின்னம்மா.
சின்னம்மா. தாத்தா பேரு? ஆ, தாத்தா பேர் என்ன?
சுப்பிரமணி.
என்ன பேரை சொல்லிட்டீங்க படக்குன்னு சொல்லிட்டீங்களா? ஆ, ஒசக்க போயிட்டாரா? உங்க மனசுல தானே இருக்காரு. ஆ, அதானே காதலு. நீங்க லவ் மேரேஜா? நீங்க லவ் மேரேஜா? நீங்க காதல் திருமணமா? என்ன வெக்கப்படுறாங்க பாட்டி? லவ் பயங்கரமா பண்ணிருப்பீங்க போலயே. நீங்க காதல் திருமணமா? காதலிச்சு திருமணம் பண்ணீங்களா இல்ல வீட்டுல பார்த்து முடிச்சாங்களா? ஓ, நீங்க தான் முளைப்பாரி வளர்த்தீங்களா? ஆ, பாட்டிக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துருங்க நல்லா. இந்த வயசுல வந்து உங்க வயசுல நாங்க இருப்போமா என்னன்னே தெரியல. இந்த வயசுலயும் இந்த கலையில் மேல நீண்ட ஆர்வமா உங்களுக்கு. பாட்டி உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். எங்க கூட வந்துடுறீங்களா? எங்களோட வந்துடுறீங்களா? ஆ, வரீங்களா? சூப்பர். பாட்டிலாம் கைதட்டுங்க எல்லாரும் பாட்டிக்கு. அடிவாள கடிக்கருமே வலது கையில் சித்திரமே, அடிவாள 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 கடிக்கருமே வலது கையில் சித்திரமே, அடியேலே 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 கிராம்பே உன என்ன சொல்லி கும்பிடுவே, என்ன சொல்லி கும்பிடுவே. அடி ஒய்யா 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 ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ள, ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ள. ஏ அத்து ஏ அத்து ஏ அத்து மகரத்தினமா ஆசை வார்த்தை சொல்லலையே, ஆதரவும் சொல்லலையே, ஒத்த வார்த்தை சொல்லலையே, ஆதரவும் சொல்லலையே. அடி ஒய்யா.